வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா 2025வது வருடத்தில் இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி அடைஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து மாற்றம் அடைகிறார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு இந்த குருவாகப்பட்டவர் பெயர்ச்சி அடைகிறார். கிட்டத்தட்ட இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026வது வருடம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் போகிறார். அப்போ ஒரு வருஷம் 17 நாட்களுக்கு குரு பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறார். சரிங்களா? அப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கல்விக்கே அதிபதி புதன் தான். அதுக்காக தான் புத்திக்காரன், ஞானக்காரகன், அறிவுக்காரன் இந்த புதன் பகவான். ஆனால் இந்த புதன் பகவானும் இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா நட்புக்குடைய கிரகங்கள். குரு வீட்டில் போய் புதன் உக்காந்தாலும், புதன் வீட்டில் குரு உக்காந்தாலும் நட்பாக தான் உட்காருவார். அதனால் புதனும் குருவும் நட்பு கிரகங்கள். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இப்போ நட்பு ரீதியாக வந்து மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா இந்த ஒரு வருஷம் 17 நாட்கள் மிதுன ராசியில் உட்காரக்கூடிய குரு பகவான் இந்த மிதுன ராசிக்கே என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான்றவர் யார்? நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு தான். அதுக்காக தான் எல்லா கிரக பயிற்சி விட முக்கியத்துவம் வந்து இந்த குரு பயிற்சிக்கு அதிகமாகவே கொடுப்போம். ஏன்னா குரு பயிற்சி அடைகிற நேரமாவது நமக்கு ஏதோ ஒரு குழந்தை குட்டி பிறந்துடாதா, ஒரு கல்யாணம் ஆயிராதா, ஒரு நல்ல வேலையில் உட்காந்துட மாட்டோமா, நாலு காசு சம்பாரிச்சிட மாட்டோமா, நல்லா ஒரு நல்ல நிலமையில வாழ்ந்துட மாட்டோமா, மொத்தத்தில் கஞ்சி குடித்தா கூட நோய் நொடி இல்லாமல் கடன் இல்லாமல் அதாவது வாழ்ந்துட மாட்டோமா, இந்த எதிர்பார்ப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு. ஏன்னா நான் முன்னே சொல்லிட்டேன், யோசிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த மிதுன ராசி கன்னி ராசி தான். ஏன்னா இந்த ரெண்டுக்கு அதிபதி புதன் தான். சரிங்களா? அப்படியாப்பட்ட இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 16 வருடம் கொண்டவர் தான் திசை இருப்பில் இந்த குரு பகவான். அதே மாதிரி ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். இவருக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதே மாதிரி இவருக்கு பிடிச்ச ஆடை பார்த்தா மஞ்சள் நிறம்.
தட்சிணாமூர்த்தியுடைய அனுகிரகம் பெற்றவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் போய் வழிபட்டு வந்தால் நம்மளோட கடன் கஷ்டங்கள் தீருன்றது கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு வாக்கியம். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 2024வது வருஷத்தில் மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில் வந்து குரு உக்காந்தார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிலிருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், அப்போ ஒரு வருடம் 13 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் கண்டிப்பாக அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா பொதுவாகவே ஒரு கிரகம் போய் 12ல் மறையக்கூடாது. ஏன்னா 12ஆம் இடத்துல மறையிற கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் குருவே மறைஞ்சிட்டார். அப்போ இந்த ஒரு வருஷமாகவே தொட்டது தொலங்கலை, வச்சது விளங்கலை, எதிர்பார்த்தது நடக்கலை, நம்பிக்கை நானும் கெட்டு போச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி பல குழப்பங்கள். ஏன்னா இந்த ஒரு வருட காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா 100% சொல்லும் அப்படின்னா, அதாவது விவசாயம் பண்ணுறதுல இருந்து IT company வேலை செய்கிற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் சிக்கல், குடும்பத்தில் குழப்பம், மன ரீதியாக நிம்மதி போச்சு, தேவையில்லாத பங்கம், பழி, அவமானம், கெட்ட பேர், மன உளைச்சல், இதில் தேவையில்லாத நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது ஹெல்த்து பிரச்சனை, அதாவது போன் பிரச்சனை, இந்த மாதிரி மூட்டு வலி, ஸ்கின் அலர்ஜி, மூலப்பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சிக்கலெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஏன்னா 12ஆம் இடத்துல போய் என்றைக்கு குரு மறைஞ்சாரோ அதிலிருந்தே மேக்ஸிமம் வளர்ச்சியே இல்லைன்றது தான் ஒரு வகையில் உண்மை. கையில் இருந்த ஒரு இருப்பு வச்சு தான் ஒரு சில மாதங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரன்னிங் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை தான் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் ஐடியா சொல்கிறீங்க, இப்படி போங்க, இது செய்யுங்க, இது இப்படி பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் நல்லா இல்லை. கிட்டத்தட்ட இந்த விரையச்சனி வந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை. சரி, இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது கண்டிப்பாக மனதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, மனசில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தருணம். ஏன்னா இதுக்கு மேலே மனசில் உங்களுக்கு ஒரு யோசனை நினச்சிட்டிங்கன்னா அந்த யோசனை உங்களுக்கு சூப்பராக அமையும். ஏன்னா இது வரைக்கும் விரைய சனியாக இருந்தது, அதனால் உங்களுக்கு பலன் கொடுக்கல. ஆனால் சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து இருக்கும் இடத்துக்கு 7.5 கூட்டி போடுவார், சிரமத்தை கொடுத்துருவார். ஆனால் பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுப்பார். ஆனால் இந்த குரு வந்து அப்படி இல்லை, உக்காடுற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் அப்போ குருவுடைய பார்வை 5, 7, 9 இந்த 3 வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி குரு உக்காந்து நல்லது பண்ணுவார். இப்போ உங்கள் ராசியில் தான் குரு உட்கார்றார். அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு மனசில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணம்னு சொன்னேன். சரிங்களா? உங்களுக்கு இதுக்கு உள்ள மைண்ட் செட்டெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மைண்ட் செட்டு சரியில்லை. அதாவது இப்படி போகலாமா, இப்படி போகலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இல்லை எப்படி போனால் நமக்கு நல்லாயிருக்கும், இல்லை என்ன நல்லா இருக்கும், இந்த மாதிரி நிறையா மன உளைச்சல் அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக சால்வ் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி அனுபவங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் இது. கிட்டத்தட்ட நிறைய இந்த ஒரு வருஷத்தில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டீங்க. சரிங்களா? வாழ்க்கைன்னா இதுதானா? ஏன்னா இன்றைக்கி விரைய குருவாக வந்து உக்காந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்டார். சரிங்களா? நிறைய பேருக்கெல்லாம் இந்த காதல் கல்யாணம் விரும்பிட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த விரைய குரு உட்காந்து அவங்களோட காதல் கூட பிரிச்சிருப்பார். நல்ல லைஃப் பார்ட்னரை பிரிச்சிருப்பார். சொந்த பந்தங்களெல்லாம் பிரிச்சிருப்பார். நிறைய பேருக்கு வந்து காசு பணத்தெல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தாய் தந்தைக்குள்ளார தேவையில்லாத சங்கடத்தை கொடுத்துருப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷமாகவே ரொம்ப பிரச்சனை. ஏதோ ஒரு வகையில் அதிலிருந்து இப்போ வெளியில் வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு அடுத்தது விரைய குருவாக இருந்து இப்போ அடுத்தது உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக வர்றார். கண்டிப்பாக குரு உட்கார இடத்துக்கு நல்லது கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். சரிங்களா? அப்படி அந்த பகவானுடைய பயிற்சி காலம் நிச்சயமாக உங்களுக்கு 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய தேவைகள் எல்லாமே ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிடுவார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இதுக்கு மேலே ஆரம்பிங்க, உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு லோன் பிரச்சனை, அதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, அதாவது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மண்மனை சார்ந்த பிரச்சனை இதுக்கு முன்னாடி பெண்டிங்கில் தான் இருந்திருக்கும். ஆனால் அது இதுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வரும். நிறைய பேருக்கு என் வாழ்க்கையே பிரச்சனை, அது எல்லாமே இதுக்கு மேலே சரியாயிடும். சரிங்களா? வாழ்க்கை பிரச்சனை சரியாகும், வளர்ச்சி பாதை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இது வரைக்கும் இருந்த கஷ்டம் இதுக்கு மேலே உங்களுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட போன குரோதி வருடத்தில் இருந்த சிரமம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காதுன்றதை நான் அடித்து சொல்லுவேன். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஜென்ம குரு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். விரைய குருவுக்கு ஜென்ம குரு எவ்வளவோ பரவாயில்லை. சரிங்களா? ஏன்னா விரைய குரு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கண்டதம் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, அவ்வளோ கஷ்டம். விவசாய நஷ்டம், தொழில் நஷ்டம், மெயினாக தான் சொல்கிறல, விவசாயத்திலிருந்து IT company வரைக்குமே வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். ஏன்னா இந்த விரைய குரு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துட்டார், அவ்வளோதான். சரிங்களா? இப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, அதாவது சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா முதல்ல கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே வந்து குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்தி தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்து, அதாவது திசா புத்தி மட்டும் கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி இந்த வெளிநாடு, வெளிமாநிலம், அரசியல் இந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தான் நீங்கள் பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சிரமந்தான். ஒரு 10 குழந்தைங்க இப்போ ஒரு ரேஸில் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதில் ஜெயிக்க போகிறது என்னமோ ஒத்த குழந்தை தான் இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக இறங்கியிருந்தேன்னா தோல்வி தான். ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த ஒத்த குழந்தை ஜெயிக்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மங்களக்காரகனுக்கு திருமணத்துக்கு அதிபதியே யாருன்னா குரு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7வது வீடு வந்து dhanusu ராசி. பொதுவாக திருமணக்காரகன்னா 7வது வீடு தான். 7ஆம் இடம் தான் மாங்கல்யக்காரகன். அப்போ அவர் உங்களுக்கு தான் குருவே, அவர் தான் உங்களுக்கு வந்து திருமண கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியே குரு தான். அப்போ குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்து திசாபுத்தி மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமண தடை விலகி இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு மாங்கல்யம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மாங்கல்யம் முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாலும் இந்த குரு தான். மீன ராசிக்கு அதிபதி யாருனாலும் இந்த குரு தான். அப்போ உங்களுக்கு சுய தொழில் செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லைங்க. செஞ்சு பார்த்துட்டேன், நான் ஒரு தொழிலுக்கு 2 தொழில் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் வாழ்க்கை இல்லை, வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, கிட்டத்தட்ட ஜானி யாருன்னா முளம் சரியிற அளவுக்கு தான் இருந்தது அப்படின்னு புலம்பனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி குரு தான். அப்போ dhanusu ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு தான். அப்போ மங்களக்காரகன் குரு பகவானும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலுக்கு அதிபதியும் உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் முதல்ல பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசுகிறீங்களா, சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு புத்திரக்காரகன். அதே மாதிரி திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த குரு பகவான் தான். தொழிலுக்கு அதிபதி யாருனாலும் இந்த குரு பகவான் தான். இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தால் இந்த 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார நான் சொன்ன அந்த 3 விஷயமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில், இது மூணுமே கரெக்டாக உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 80% வளர்ச்சி இந்த குரு பகவான் கொடுத்துருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குரு உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா மனசுக்குள்ளார சின்ன சின்ன கேள்விகள் அப்பப்போ வருது போகுது. அது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் பார்த்தா மட்டும்தான் நம்ம ஒரு கிளியராக உங்களுக்கு ஒரு நான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி உங்களுக்கு பொது பலன் பார்த்தோன்னா எல்லாத்தோடைய மைண்ட் செட்டு ஒரே மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் பாருங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எதாவது சொல்ல வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.